நம்ம SS Rajamouli ஓட அடுத்த படத்துலேருந்து ஒரு புது தீம் சாங் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. சாங் பக்கம் நல்லாவே இருக்குது. நம்ம பாகுபலி படத்துக்கு மியூசிக் போட்டால் அதே மியூசிக் டைரக்டர் தான் இதுக்கும் பார்த்தீங்கன்னா மியூசிக் போட்டிருக்காரு. ஸோ சிங்கர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதிஹாசன் தான் பார்த்தீங்கன்னா பாடியிருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா சாங் கேட்க பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஸோ இந்த படத்தோட டைட்டில் பார்த்தீங்கன்னா குளோபேட் ரோட்டர்னு வச்சுருக்காங்க. ஸோ இனிஷியலாக ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு புது போஸ்டர் ரிலீஸ் பண்ணப்போ இதே டைட்டில் தான் இருந்துச்சு. ஸோ அப்போ வந்த நியூஸ் என்னென்னா, இது இந்த படத்தோட டைட்டில் கிடையாது, ஸோ இது இவங்க இனிஷியலாக வச்சிருக்க டைட்டில் தான் சொன்னாங்க. ஸோ இப்போ இந்த ரிலீஸ் பண்ணியிருக்க அந்த தீம் சாங்லேயும் பார்த்தீங்கன்னா இதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி இதான் பார்த்தீங்கன்னா டைட்டிலாக இருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த படத்தோட டைட்டில் அர்த்தம் பார்த்தீங்கன்னா தனியாளாக பார்த்தீங்கன்னா உலகம் பூரா சுற்றுறோன்னு அர்த்தம். ஸோ பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா நவம்பர் 15 பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகிறதா பார்த்தீங்கன்னா அந்த சாங்கோட எண்டிங்லேயே பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா தெலுங்கு அண்ட் ஹிந்தி சைட்லேருந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பெரிய ஆளுங்க யாராச்சும் பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வருவாங்க. லைக் தெலுங்குலேருந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் என்டிஆர் இந்த மாதிரி வர மாதிரி நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ ரிலீஸ் ஆகிருக்க இந்த சாங் பற்றின உங்கள் ஒப்பீனியனை பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.